Grass root impact foundation, social Ventures, Devikulam seed society போன்றவற்றின் தலைமையில்தான் ஓணக்கிட் விநியோகம் செய்யப்பட்டது. மூணார் கார்த்திகா மகாலில் நடைபெற்ற நிகழ்ச்சியை தேவிகுளம் சீட் சொசைட்டி தலைவர் ஜோதிமணி துவக்கி வைத்தார். தோட்டப்பகுதியில் தொழிலாளிகளின் உயர்வுக்காக தேவிகுளம் சீட் சொசைட்டி பல்வேறு திட்டங்களை நடைமுறைப்படுத்தி வருகிறது. இதன் பாகமாகத்தான் 50% பொருளாதார உதவியுடன் 61 சாதனங்கள் உட்படக்கூடிய 3000 ரூபாய் விலை மதிக்கக்கூடிய கிட் 1500 ரூபாய் கொடுத்தது. 229 பேருக்கு கிட் பயன்பட்டது. மூணார் கார்த்திகா மகாலில் நடைபெற்ற நிகழ்ச்சி தேவிகுளம் சீட் சொசைட்டி தலைவர் ஜோதிமணி துவக்கி வைத்தார்.
3000 ரூபாய்க்குள்ள பொருள் உங்களுக்கு 1650 ரூபாய் கிடைக்குதுன்னா 120 பெருசா 1500 ரூபாய் உங்களுக்கு பெருசா நீங்கள் யோசிச்சு பாருங்க. அப்போ என்ன பண்ணுங்கன்னா, இதில் இது மட்டும் கிடையாது, ஸ்டூடெண்ட்ஸுக்கு +2 டிகிரி படிக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து லேப்டாப் இருக்குது, விவசாயம் பண்ணுறவங்களுக்கு இயற்கை உரம் இருக்குது, அவங்க விவசாயிகள் பயன்படுத்தக்கூடிய உபகரணங்கள் இருக்குது. ஸ்கூல் கிட் கொடுத்தோம் ஆரம்பத்தில். ஜூன் மாதம் வந்துட்டு ஸ்கூல் திறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ப்ராஜெக்ட் வந்து ஸ்கூல் கிட் ப்ராஜெக்ட் கொண்டு வந்து, ஆனால் நாங்கள் நிறைய பேர்கிட்ட சொல்லி நிறைய பேர் நம்பலை. என்னன்னு கேட்டால் நல்ல பொருள் கொடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு டவுட் எல்லாருக்குமே இருந்துச்சு. ஆனால் வாங்கிட்டு போனதுக்கப்புறம் எல்லாரும் ரொம்ப எதிர்பார்ப்போட எங்களுக்கும் கிடைக்குமா கிடைக்குமான்னு கேட்டாங்க. நம்ம ப்ராஜெக்ட் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு டைம் வரும், அதுக்கு ஒரு குறிப்பிட்ட டேட்டு கொடுத்துருப்போம். அந்த டேட்டுக்குள்ளே பைசா அடைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ப்ராஜெக்ட் வந்து நம்ம கொடுப்போம்.
ஓணக்கிட் விநியோகத்தை Kerala vision news reporter Binish Antony துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் Kerala vision news reporter Binish Antony, செய்தி ஊடகங்களில் வேலை செய்யக்கூடிய ஜென்சன், AP ராஜா போன்றவர்களை ஆதரித்தனர். 50% உதவியுடன் 429 தையல் மிஷின்களும் லேப்டாப்புகளும் குழந்தைகளுக்கான ஸ்கூல் கிட்டும் பெண்களுக்கான ஸ்கூட்டர் விநியோகமும் செய்யப்பட்டதாகவும் சொசைட்டியின் மெம்பர்ஷிப் எடுப்பவர்களுக்கு மாத்திரமாக இந்த சேவை கிடைக்கும் என்றும் சங்கத்தினர் தெரிவிப்பது. ஓணக்கிட் விநியோக நிகழ்ச்சியில் புரமோட்டர்களான விஸ்வநாதன், குமார், சரவணன், விக்னேஷ், ராதிகா, அஜிதா காந்தி, பிந்து, கவிதா, சீதாதேவி போன்றவர்கள் தலைமை வகித்தனர். News bureau, Munnar.